ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு செல்லமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல விஷயங்களை நான் சொல்ல வந்துள்ளேன். ஆம் குழந்தையே, நீ பரிசுத்தமானவன், எந்த தவறும் செய்யாதவன், யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத மனம் கொண்டவன். நீ இயல்பாய் நடப்பதையும் நீ இயல்பாய் செய்து கொண்டிருக்கும் காரியங்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ அத்தனை தூய்மையானவன், அது உனக்கே தெரியுமா? இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ என்னவெல்லாம் நினைக்கிறாய் என்பதை நான் கூறவா? ஆம் என் பிள்ளை, நீ கஷ்டத்தில்தான் இருக்கிறாய். ஆனால் நீ எவரையும் மனமுவந்து கஷ்டப்படுத்தியது இல்லை. நீ வேதனையில்தான் இருக்கிறாய். ஆனால் நீ மனதார யாரையும் நீ வேதனைப்படுத்தியது இல்லை. ஏளனங்களையும் கேலிகளையும் அவமானப்பட்டு கொண்டு இருக்கிறாயே தவிர உனக்கு தாழ்ந்தவர்களை நீ ஒரு பொழுதும் அவமானப்படுத்தி பேசியதில்லை, தாழ்த்தி ஒரு பார்வை பார்ப்பதில்லை. உனக்கு ஆறுதல் சொல்ல ஆளில்லாமல் இருக்கும் பொழுதும் உன்னை நம்பி வருபவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் மேன்மை உற்றவன் நீ. உன் கைகளில் அளவாக வைத்துக் கொண்டிருந்தாலும் உன்னிடம் கையேந்துபவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் மனம் கொண்டவள். உனக்கு யாரேனும் தீங்கிழைத்து விட்டாலோ துரோகம் செய்து விட்டாலோ தனிமையில் புலம்புவாய். அதிகபட்சமாக என்னிடம் வந்து கண்ணீர் விடுவாய். அவ்வளவுதானே பிள்ளையே நீ செய்வது. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் பழிவாங்கும் எண்ணம் உனக்கு வந்ததே இல்லை. உனக்கு இவ்வாறு செய்தவர்களுக்கு பாடம் கற்பித்து விடு அப்பா என்று கேட்கிறாயே தவிர அவர்களை தண்டித்து விடு என்று ஒரு நாளும் என் பிள்ளை என்னிடம் வந்து முறையிட்டதில்லை. ஒரு மனநிலையில் உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்கள் கூட நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கும் அளவிற்கு வானுயர்ந்த மனம் நிச்சயம் என் பிள்ளைக்கு உண்டு. வலிகளோடுதான் நீ வாழ்கிறாய். ஆனால் ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு வலி கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. உனக்கு உதவி வேண்டும் சமயத்தில் கூட சூரிய பகவானே என்று உரிமையோடு வந்து நிற்கிறாயே தவிர நீ உதவி செய்தவர்களிடம் கூட பதிலுதவி கேட்டு நின்றது கிடையாது. அத்தனை வைராகியசாலி என் பிள்ளை. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உன் நிலை மாறாமல் யாரை போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைதான். அந்த வகையில் நீ சாதனை செய்து கொண்டிருக்கிறாய். எதற்கும் அஞ்சாதே, பயப்படாதே, தைரியமாக இரு. நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். நீ இத்தனை நாள் எதற்காக காத்திருந்தாயோ அதை அப்படியே பெறும் நாள் இதோ வந்துவிட்டது.
இதற்காகத்தானே காத்திருந்தாய்? இதோ பெற்றுக்கொள். என் பிள்ளை எதற்காகவும் அதிகமாக ஆசைப்படும் குணம் கொண்டவன் இல்லை. நீ அதிகபட்சமாய் ஆசைப்படுவது உன் வாழ்வில் உனக்கான நிம்மதியை மட்டுமே. பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், ஆடம்பர வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எந்த பிரச்சனையும் எனக்கு வேண்டாம், நான் அமைதியாக நிம்மதியாக வாழ்ந்தால் போதும், நிம்மதியை தாருங்கள் அப்பா என்றுதானே இத்தனை நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிம்மதி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வடிவில் இருக்கும். உனக்கான நிம்மதி என்பது இப்பொழுது நீ என்னிடம் கையேந்தி கொண்டிருக்கிறாயே அந்த விஷயத்தில்தான் இருக்கிறது. அதற்காகவே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதை தவிர வேறு எதையும் உங்களிடம் கேட்க மாட்டேன், இதை மட்டும் தந்து விடுங்கள் என்று கெஞ்சிக் கொண்டிருக்கிறாய். நீ மனதால் நினைத்து வார்த்தைகளாய் கேட்கும் பொழுதே எல்லாவற்றையும் தர நினைப்பவன் நான். நீ என்னிடம் கண்ணீரோடு கையேந்தும் பொழுது உன்னை வெற்று கரங்களுடன் திரும்ப அனுப்புவேனா? நீ ஆசைப்பட்டதை உன்னிடம் சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். நீயே சலித்து கொண்டு வேண்டாம் என்று விலகிச் சென்றாலும் கூட உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பது என் பொறுப்பு. ஏனெனில் என் பக்தர்களையும் என் பிள்ளைகளையும் காப்பாற்றுவதற்காகவும் கரை சேர்ப்பதற்காகவும் அவர்கள் விரும்பியதை வழங்குவதற்காகவுமே பிறப்பெடுத்து வந்தவன் நான். என் அவதார நோக்கமே அனைவரையும் அரவணைத்து செல்வது. என் குழந்தைகளுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பவன் நான். இறுதியாக இப்பொழுதெல்லாம் நீ என்னிடம் கேட்பது, அப்பா எனக்கு பிறர் பொருள் மீது கவனம் வேண்டாம், நான் உங்களை மட்டும் எண்ணி வாழ வேண்டும், என்னோடு எப்பொழுதும் நீங்கள் இருந்தால் போதும் என்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். ஒன்றை புரிந்து கொள், என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன், என் நிழலாய் உன்னை நான் வாழ வைப்பேன். நீ சலித்து கொண்டு என்னிடம் வேண்டாம் என்று கூறினாலும் கூட என் பிள்ளையின் மனம் எதை நினைத்து ஏங்குகிறது என்பது எனக்கு தெரியும். என் பிள்ளையின் ஏக்கம் நான் அறிவேன். கனவில் மட்டும்தான் நடக்குமா அப்பா என நீ ஏங்கி கண்ணீர் விட்டது போதும் என் செல்லமே. உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்ற உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ காத்திருந்தது, கண்ணீர் விட்டு வேண்டியது எல்லாம் நிச்சயம் உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இன்று நடக்கும் நாளை நடக்கும் என எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து அலுத்து விட்டாய். என்றுதான் நடக்கும், எப்பொழுதுதான் நடக்கும் என்ற பெருமை உன் மனதில் சூழ்ந்து விட்டது. நடப்பதெல்லாம் நடக்கட்டும் என்று உன் வாழ்க்கையை சகித்து கொண்டு விட்டாய். என் குழந்தையே, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன்.
இப்பொழுது இந்த நொடி நீ எதுவும் செய்யாதே. உன் பிரச்சனைகள், கவலைகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இப்பொழுது இதோ உன் தந்தையின் மடியில் இளைப்பாறிக் கொள். சற்று ஓய்வெடுத்துக் கொள். உன் வாழ்க்கையிலிருந்து சற்று நீ ஓய்வெடுத்துக்கொள். இப்பொழுது உன் மனதில் குழப்பங்கள் ஆயிரம் ஆயிரம் நிறைந்திருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் சங்கடங்களுடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இப்பொழுது இருக்கும் மனநிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதியான பிறகு மற்றதை யோசிக்கலாம். மற்றதை நானே உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவிக்கின்றேன். உன் எதிர்காலம் இன்னும் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எதையும் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கலங்கிய நீர் போல் உன் மனம் இருக்கின்றது. இந்த குழப்பமான மனநிலையில் நீ எந்த ஒரு முடிவையும் நீ தீர்க்கமாக எடுக்க முடியாது. சரியான முடிவையும் உன்னால் சிந்திக்க முடியாது. என்னதான் நடக்கின்றது, இப்பொழுது என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை புரியாத மனநிலையில் நீ இருக்கின்றாய். தினமும் உன் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடுதான் இருக்கின்றாய். மனதில் என் மீதான நம்பிக்கையில் பயந்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளது. மனதில் என் மீதான நம்பிக்கையும் பயந்து கொண்டும் தான் இருக்கிறாய். ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டுள்ளது. இந்த நம்பிக்கையெல்லாம் பலித்து விடுமா? நம் கனவுகள் எல்லாம் நிஜமாகி விடுமா? தினமும் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அந்த கற்பனைகள் எல்லாம் கனவாக போய்விடுமா அல்லது நிஜமாக நம் வாழ்வில் நிகழ்ந்து விடுமா என்று அதிகமாக குழம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். சில சமயங்களில் எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று உறுதியாக இருக்கிறாய். ஆனால் சட்டென்று உன் மனம் உன்னை குழப்பி விடுகிறது. அதனால் செய்வதறியாது திகைக்கிறாய். கலங்காதே குழந்தையே, உன்னோடுதான் உன் அருகில் நான் இருக்கிறேன். உனக்கு வரும் அனைத்தையும் நானே சரி செய்து விடுவேன். எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாக இரு. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.